கனகன்பட்டியாரின் கோயில் பணிக்கு அனைத்து நிறுவனங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்க அடிக்கடி பார்த்தீங்கன்னாங்க, இந்த வாழைத்தண்டை நல்லா பொரியல் பண்ணி சாப்பிடுங்கய்யா. இது என்ன நம்மளுக்கு என்ன கெட்டா போகுது? ஏன் இந்த வாழைத்தண்டை நீங்கள் யாரும் சாப்பிட்றதே இல்லை. அதனால் கிட்னியில் பல பிரச்சனைகள் வருது. வாழைத்தண்டை சாப்பிட்டீங்கன்னா கிட்னி பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி இந்த வாழைக்காய் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வாழைக்காயை துண்டு துண்டாக நறுக்கி இஞ்சி சாறு விட்டு கொஞ்சம் கலக்கி நல்லா பச்சையாக தோலோட சதையோட விதையோட சாப்பிட்டு வந்தீங்கன்னாலும் இந்த வாய்வு தொல்லை போயிடும். அதுக்கப்புறம் அதே மாதிரி கொத்தவரங்காய் ஒரு 6 பீஸுங்க ஐயா. காலையில் 6, மத்தியானம் 6, சாயந்தரம் 6, இது மாதிரி அதை 6 6 பீஸு நல்லா மென்று சாப்பிட்டீங்க ஐயா. அது வாய்வு தொல்லை ஏது, ஒரு தொல்லை ஏது, நல்லா இருக்கலாங்க ஐயா. நீங்கள் வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.